ஓம் சாய்ராம் சாய்ராம். இப்போ நம்ம பார்க்குறது ஷிரடியில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஆஞ்சநேயர் கோயில் எங்கே இருக்குன்னா துவாரகமாய்க்கும் சாவடிக்கும் நடுப்புற இருக்கும் சாய்ராம். துவாரகமாய்க்கும் சாவடிக்கும் நடுப்புற இருக்கிற இந்த ஆஞ்சநேயர் கோயில் ரொம்ப விசேஷமானது. இங்கே ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா செந்தூரத்தில் உடம்பு ஃபுல்லாக பூசி இருக்கிற மாதிரி இருக்கும். இவருக்கும் காலையில் ஆரத்திலாம் பண்ணுவாங்க. காலை அவருக்கு பயங்கரமாக ஆரத்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பாபாவுக்கு எப்படி ஆரத்தி பண்ணுற மாதிரி அதே மாதிரி இங்கேயும் ஆரத்தி பண்ணுவாங்க. இவரை சுற்றி வந்து கும்பிடுவாங்க நிறைய பேர். இவருக்கு காலையில் ஒரு சிறப்பு அபிஷேகம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த ஐயர் வராரு, சிறப்பு அபிஷேகம் பண்ணுவாங்க. இங்கே ரொம்பவும் ஃபேமஸானது ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்றைக்கெலாம் இங்கே ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. பாபா வாழ்ந்த காலத்தில் அந்த ஆஞ்சநேயர் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது கீழே இருக்குது, அந்த சின்னதாக குட்டி. இதுக்கப்புறமா தான் வச்சுருப்பாங்க. குட்டியாக இருக்கும் அந்த ஆஞ்சநேயர் சிலை பார்த்தீங்கன்னா இவரோட பாதத்துக்கு கீழே. இங்கே ஷிரடிக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த ஆஞ்சநேயர் கோயில் உள்ளே போய் கும்பிட்டுட்டு தான் வருவாங்க. நீங்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் கும்பிட்டு இருக்கிறீங்களா? உடம்பு முழுவதும் செந்தூரமாக இருக்கிற இந்த விசேஷமான ஆஞ்சநேயரை பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும். கண்டிப்பாக நாங்களும் உங்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்கிறோம் சாய்ராம். நம்மளுடைய Aanmeega Sai சேனலில் இந்த ஆஞ்சநேயரை உங்களுக்கு காமிச்சதில் ரொம்ப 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 சந்தோஷம். அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி நாம் ஷிரடியில் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம். இன்றைக்கி நைட்டு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நம்ம துவாரகமாயில் இருக்குது. எனவே நீங்களும் இந்த துவாரகமாய் பிரார்த்தனையில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கிறேன். ஓம் சாய்ராம்.